உங்களுக்கு ஒரு அருமையான செய்தி. இந்திய ரயில்வே துறையில ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இயங்குற indian railway சிஇஎன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஒரு நோட்டிபிகேஷன் போட்டிருக்காங்க. மொத்தமா அஞ்சாயிரத்தி எட்நூத்தி பத்து போஸ்டுகள். இது உங்களுக்கான சான்ஸா இருக்கலாம். என்னென்ன போஸ்டுகள்னு பார்க்கலாம். முதலாவதா சீஃப் கமர்ஷியல் டிக்கெட் சூப்பர்வைசர் நூத்தி அறுபத்தொரு போஸ்டுகள். ரெண்டாவதா ஸ்டேஷன் மாஸ்டர் அறுநூத்தி பதினைந்து போஸ்டுகள். மூணாவதா கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜர், இதுதான் இருக்கிறதுலயே அதிகம், மூணாயிரத்தி நானூத்தி பதினாறு போஸ்டுகள். நாலாவதா junior account assistant and typist, இது தொள்ளாயிரத்தி இருபத்தொரு போஸ்டுகள். அஞ்சாவதா சீனியர் கிளார்க் அண்ட் டைபிஸ்ட் அறுநூத்தி முப்பத்தி எட்டு போஸ்டுகள். ஆறாவதா டிராபிக் அசிஸ்டன்ட் ஐம்பத்தி ஒன்பது போஸ்டுகள். குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ், அதாவது கல்வி தகுதி என்னன்னு பார்ப்போம். அனைத்து பணியிடங்களுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் அவசியம். வயது வரம்பு என்னன்னு பார்த்தோம்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும், அதிகபட்சம் முப்பத்தி மூணு. ஜனவரி ஒன்னாம் தேதியில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு படி உங்கள் வயது கணக்கிடப்படும். ஜனவரி ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பிறந்திருக்க கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு மூன்று ஆண்டுகள் வயது தளர்ச்சி, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகள் வயது தளர்ச்சி அளிக்கப்பட்டிருக்கு. எக்ஸாம் பேட்டர்ன், தேர்வு முறை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இரண்டு கட்ட தேர்வு முறை இருக்கிறது. அதுல முதல் கட்டம் நூறு வினாக்கள் தொண்ணூறு நிமிடங்கள், பொது அறிவு நாற்பது கேள்விகள், கணிதம் முப்பது, ரீசனிங் முப்பது. இரண்டாவது கட்டமா நூற்று இருபது வினாக்கள் தொண்ணூறு நிமிடங்கள், பொது அறிவு ஐம்பது கேள்விகள், கணிதம் முப்பத்தி ஐந்து கேள்விகள், ரீசனிங் முப்பத்தி ஐந்து. முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒவ்வொரு தவறான விடைக்கும் மூன்றில் ஒரு பங்கு மதிப்பெண் கழிக்கப்படும். எனவே கவனமாக பதிலளியுங்கள். அப்ளை பண்றது எப்போன்னு பார்த்தா ஸ்டார்டிங் டேட் இருபத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, லாஸ்ட் டேட் இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நிறைய டைம் இருக்குன்னு பார்க்காம இப்பவே ரெடி ஆகுங்க. இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட், என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஜாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ் போன்றவற்றை மாதிரி படிவங்கள் அறிவிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. விண்ணப்பிக்கும் போதே இவை உங்கள் கையில் தயாராக இருக்க வேண்டும். எப்படி விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தோம்னா W W W dot R R B Chennai dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு செல்லுங்கள். அங்கு உள்ள இணைப்பின் மூலம் முழு விவரங்களையும் பெற்று உடனடியாக விண்ணப்பிக்கலாம்.